கண்ணியத்திற்கும் பெருமதிப்பிற்கும் உரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இன்று ரமலான் மாதத்தினுடைய நான்காவது பிறை என்பதை நினைவுபடுத்திக் கொள்கிறேன். அல்லாஹ் தஆலா இந்த ரமலான் மாதங்களில் நாம் நோக்கக்கூடிய நோன்பு, கேட்கக்கூடிய துஆக்கள், தொழுகைகள் மற்றும் திக்ர், ஃபிக்ர், குர்ஆன் திலாவத் அனைத்தையும் பரிபூர்ணமாக கபூல் செய்வானாக. பரிபூர்ணமான நன்மையை தந்து நம் அனைவரையும் இந்த ஜும்ஆவிலே ஒன்று கூட்டியதை போன்று இன்ஷா அல்லாஹ் நாளை மஹஷரில் அவனுடைய அருஷின் நிழலுக்கு கீழ் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய கரம் பிடித்தவர்களாக அவர்களுடைய ஷஃபாஅத்தை பெற்று அவர்களோடு சேர்ந்து சுவர்க்கத்தில் செல்லக்கூடிய நற்பாக்கியத்தை தந்தருள் புரிவானாக. ஆமீன். கண்ணியத்திற்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இந்த ரமலானுடைய மாசத்துல நம்ம எப்படி வயிற்றை கட்டி நோன்பு இருக்கின்றோமோ அதுபோன்று இன்னும் ஒரு முக்கியமான அமலையும் நம்ம செஞ்சாகணும். இல்லைன்னு சொன்னா அந்த ரமலானுடைய நன்மைகள் எல்லாமே பாழா போயிரும் அப்படின்னு சொல்லிட்டு நமக்கு பெருமக்கள் சொல்லித் தருவாங்க. அது என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, நாவடக்கம். அதாவது ஒரு வார்த்தை வெல்லும், ஒரு வார்த்தை கொல்லும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பழமொழி சொல்லுவாங்க, கேட்டிருக்கீங்களா? அது அர்த்த புஷ்டியான வார்த்தை. சாதாரணமா ஒரு வார்த்தை இருக்குது இல்லையா, அந்த வார்த்தை நாவுல இருந்து வெளியே வந்துருச்சு அப்படின்னு சொன்னா மிகப்பெரிய படுலபகமான வாழ்க்கையும் அல்லாஹ் தஆலா கொடுத்துருவான். அதே ஒற்றை வார்த்தையில ஒண்ணுமே இல்லாமலும் பண்ணிடுவான். மூமின்களை பொறுத்தவரை வாயிலிருந்து வரக்கூடிய வார்த்தைக்கு பவர் அதிகம். அல்லாஹ் தஆலா அதை மாதிரி தான் அமைச்சு தந்திருக்கிறான். உதாரணமா கல்யாணம் முடிக்கிறதுக்காக வேண்டி நீங்க எவ்வளவு முயற்சி பண்றோம், எவ்வளவு இதுக்கு தேவையான விஷயங்கள் அப்புறம் தளவாடங்களை ரெடி பண்றோம், நகை வாங்குறோம், நட்டு வாங்குறோம், துணி மணி வாங்குறோம், பத்திரிக்கை அடிக்கிறோம், என்னென்னமோ செய்யறோம், எல்லாம் இவ்வளவு செலவு பண்றோம்ல. இவ்வளவு செஞ்சுட்டா மொத்தம் ரெண்டு பொண்ணு மாப்பிள்ளை வாழ்ந்துட முடியுமா? முடியாது. எத்தனையோ திருமணங்கள் கடைசி நேரத்துல தடைபட்டு போய் அது என்ன ஒண்ணுமே இல்லாம போனதெல்லாம் நம்ம பார்த்துருக்கிறோம் இல்லையா? ஆனால் திருமணம் அந்த வாழ்க்கை இருக்குதே, அந்த வாழ்க்கை கிட்டத்தட்ட அந்த மணமகனும் மணமகளும் மரணிக்க வரைக்கும் உள்ளான வாழ்க்கையினுடைய அந்த வாழ்க்கையை வாழ்றதுக்கு ஒற்றை வார்த்தை தான், ஒரே ஒரு வார்த்தை தான். மாப்பிள்ளை தன்னுடைய வாயை திறந்து கபில் தூ அப்படின்னு சொல்லிட்டாரு சொன்ன அந்த நிக்காக கூடிருச்சு. ஒரு வார்த்தை தான். அவங்க வாழ போற 150 வருஷங்களுக்கு மேலாக வாழக்கூடிய அந்த வார்த்தை, வாழ்க்கைக்கு வார்த்தை ஒன்றுதான். அந்த வார்த்தைக்கு அல்லாஹ் தஆலா அவ்வளவு பவர் வச்சிருக்கிறான். அதுக்கப்புறம் அவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து வாழலாம், பழகலாம், ஒன்றாக இருக்கலாம், என்ன வேணாலும் பண்ணலாம், ஹலால்.
குழந்தை குட்டியை பெற்றுக்கிறலாம், பேரம்பெத்தியை வந்து உருவாக்கிக்கிறலாம். அதுக்கப்புறம் அவங்களுடைய வாழ்க்கையே ரொம்ப சந்தோஷமா அமைஞ்சு போயிடும். அப்படி சந்தோஷமான சுபிட்சமான நீடோடி காலம் வாழக்கூடிய அந்த வாழ்க்கைக்கு அல்லாஹ் தஆலா ஒற்றை வார்த்தையை கட்டுப்படுத்துகின்றான். அதே மாதிரி ஒரு வார்த்தை வெல்லுங்கிறதுக்கு இது உதாரணம், ஒரு வார்த்தை கொல்லும் அப்படிங்கிறதுக்கு ஒரு உதாரணம் இருக்கு. இதே திருமண வாழ்க்கை தான். ரெண்டு பேரும் நல்லா சந்தோஷமா வாழ்ந்தாங்க, அவ்வளவு பரஸ்பரம் பகிர்ந்து கொண்டார்கள், அன்பை பகிர்ந்து கொண்டாங்க. ரெண்டு பேரும் பிரிஞ்சு இருக்க முடியாத அளவுக்கு நட்பும் அந்த காதலும் அந்த பாசமும் ஊறி போயிருக்கு. இந்த சூழ்நிலையில ரெண்டு பேருக்கு மத்தியில மனஸ்தாபம் வந்துருச்சுன்னு சொன்னா ரெண்டு பேருடைய வாழ்க்கையும் வீணா போறதும் ஒத்த வார்த்தை தான். தராக்குன்னு ஒரு வார்த்தை சொல்லிட்டாருன்னு சொன்னா சோழி முடிஞ்சுச்சு, வாழ்க்கையே போச்சு. அப்ப நம்ம வாயிலிருந்து வரக்கூடிய வார்த்தையை நாம் பிரயோகிக்கக்கூடிய விஷயத்துல அல்லாஹ் தஆலா ரொம்ப ரொம்ப என்ன செய்யறான், மதிப்பு கொடுக்கிறான் அந்த வார்த்தைக்கு. ஒருத்தர் 40 வருஷம் 50 வருஷம் காஃபிராவே இருந்துட்டாருங்க. 40-50 வருஷம் காஃபிராவே இருந்துட்டாரு. 40 வருஷத்துக்கு அப்புறம் அவருக்கு அல்லாஹ் தஆலா ஹிதாயத்தை கொடுக்குறான். மனசுல அவருக்கு தோணுது, நம்ம என்ன வாழ்க்கைடா வாழ்ந்துகிட்டு இருக்கோம், என்ன டெய்லி போறோம், வணங்குறோம், வர்றோம், போய் என்ன செய்யல, ஒண்ணுமே இல்லை, இது எப்படி சாத்தியமாகும், இது சரியான பாதை நம்ம போற மாதிரி தெரியலையே அப்படின்னு என்ன செய்யறாரு அவரு, ஆராய்ச்சி பண்றாரு. எது சரியான மார்க்கம் அப்படின்னு செய்யறாரு, தேடி கண்டுபிடிக்கிறாரு, இஸ்லாத்துக்கு வர்றாரு. அப்ப அவர் இஸ்லாத்துக்கு வர்றாரு அப்படின்னு சொன்னா ஒரு வார்த்தை தான், அஷ்ஹது அல்லா இலாஹ இல்லல்லாஹ் அப்படிங்கிற அந்த ஒரு வார்த்தையை சொன்னதுக்கு அப்புறம் அந்த 40 வருஷம் அவர் செஞ்ச பாவங்கள், அவர் குஃப்ர்ல செஞ்ச எல்லா விதமான என்னது குஃப்ரான காரியங்கள் எல்லாத்தையுமே அல்லாஹ் தஆலா ஒற்றை வார்த்தையில மன்னிச்சிடுறான். ஒற்றை வார்த்தையில மன்னிச்சிடுறான். அந்த ஒரு வார்த்தைக்கு அல்லாஹ் தஆலா அப்படிப்பட்ட அற்புதமான சக்தியை கொடுத்து இருக்கின்றான். அதுதான் ஒரு வார்த்தை, ஒரு வார்த்தை வெல்லும் என்பதாக சொல்வார்கள். ஒரு வார்த்தை வெல்லும் என்பதாக சொல்வார்கள். அன்பான பெருமக்களே, அப்படிப்பட்ட வார்த்தையை நம் நாவில் இருந்து வெளிப்படுத்தும் பொழுது கவனமா இருக்கணும். இந்த ரமலானுடைய காலங்கள்ல பாத்தீங்கன்னு சொன்னா நம்ம என்ன செய்யறோம், நோன்பு வைத்துக் கொண்டு தேவையில்லாத பேச்சுகளை எல்லாம் பேசிடுறோம். கர்வமான பேச்சுகள், திமுறான பேச்சுகள், கொச்சையான வார்த்தைகள், அருவருப்பான வார்த்தைகள், கெட்ட வார்த்தைகள், அடுத்தவங்களை புண்படுத்தக்கூடிய வார்த்தைகள், இது போன்ற வார்த்தைகளால் என்ன செஞ்சிருது, சிலருடைய மனங்களை வேதனைப்படுத்தி விடுகின்றது. அது மிகப்பெரிய மோசமான ஒரு செயலாக இருப்பதாக நமக்கு சொல்லித்தரப்பட்டிருக்கு. அதுல மிக குறிப்பா ஒரு பொய், பொய் வந்து நாள் வந்து வருது. பொய் பேசுறதுனால எப்பேற்பட்ட விபரீதங்கள் ஏற்படும் அப்படின்னு தெரியுமா? நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சஹாபாக்கள் சில பேர் என்ன செய்வாங்க, ஜக்காத்து காசை வசூல் பண்றதுக்காக வேண்டி நியமிப்பாங்க. அதுல ஒருத்தர் போயிட்டு வந்து சொல்றாரு, யா ரசூலுல்லாஹ், இந்த ஊர்ல போய் நான் ஜக்காத்தை வாங்கலான்னு போனேன். போன இடத்துல அவங்க ஜக்காத்து தர முடியாதுன்னு மறுத்துட்டாங்க, என்னைய கழுத்து பிடிச்சி வெளியே தள்ளுற மாதிரி தள்ளி விட்டுட்டாங்க அப்படின்னு சொன்ன உடனே ரசூலுல்லாஹி கோவம் வந்துருச்சு. அப்ப நான் அனுப்பின தூதரை அவங்க கழுத்து பிடிச்சி தள்ளுற அளவுக்கு ஆகிட்டாங்கன்னு சொன்னான், ஜக்காத்தை அவங்க மறுக்கிறாங்கன்னு சொன்னான், அவங்கள்ட்ட போர் செய்யாம விடக்கூடாதுன்னு சொல்லிட்டு போருக்கு ஆயத்தமாயிட்டாங்க. ஆயத்தமாகி போருக்கு போய் அங்க இந்த போருக்கு முன்னாடி ஒரு பேச்சுவார்த்தை நடக்கும் இல்லையா, அந்த பேச்சுவார்த்தைக்கு ஊர் மக்களை அழைத்து பேசும் பொழுது என்ன காரணம் அப்படின்னு கேட்கும்போது, நீங்க ஜக்காத்தை கொடுப்பதற்கு மறுக்கிறீங்க, ஜக்காத்து எங்கிட்ட யாருமே கேட்டு வரலையே, யாராவது ஜக்காத்து கேட்டு வந்தா தானே நாங்க மறுக்கிறதும் கொடுக்கறதும் இருக்கு, யாருமே கேட்டு வரலையே. உடனே ரசூலுல்லாஹி ரொம்ப வியப்பா போச்சு. அந்த சஹாபியை கூப்பிட்டு கேட்கிறாங்க, நீங்க இப்படி சொன்னீங்களே, உங்க யாரும் வரலன்னு சொல்றாங்களே, என்ன காரணம், எப்படி அப்படின்னு சொல்லும் பொழுது அவங்க சொல்றாங்க, யாரும் சொல்லலாம் உண்மைதான் அவங்க சொல்றது, நான் அவங்கள்ட்ட போய் ஜக்காத்து பணத்தை வசூல் பண்றதுக்கு ரொம்ப மாற்றப்பட்டுக்கிட்டு கொஞ்சம் சிரமத்தை நான் சிரமமா இருந்த காரணத்தினால நான் வந்து அங்க போனதாகவும் அவங்க ஜக்காத்து கொடுக்கலன்னு சொன்னதாகவும் நான் அவங்கள்ட்ட பொய் சொல்லிட்டேன் அப்படின்னு சொன்னாங்க. சுல்லாசனம் ரொம்ப கடுமையா சொன்னாங்க ஒரு வார்த்தை, நீ சொன்ன அந்த ஒற்றை பொய் எந்த அளவுக்குன்னு சொன்னா அவங்களுக்கும் உயிர் சேதம் ஏற்பட்டிருக்கும், எங்களுக்கும் உயிர் சேதம் ஏற்பட்டிருக்கும். ஒரு வார்த்தையினால் உயிர் சேதம் ஏற்படக்கூடிய அளவிற்கு ஒரு வார்த்தைக்கு பவர் இருக்குதுன்னு சொன்னா அந்த வார்த்தையை நாம் சொல்வதற்கு யோசிக்க வேண்டும். நோன்புடைய காலங்களில் நாம் ஒருவரிடத்தில் பொய் சொல்வோமேயானால் அந்த பொய் நம்மளுடைய அமலை சுத்தமா இல்லாம ஆக்கிரும். பொய் நம்மளுடைய அமலை இல்லாம ஆக்கிரும். அதே மாதிரி பெரியவங்களிடத்துல, பெற்றவங்களிடத்துல, ஆலிம்களிடத்துல, இறைநேசர்களிடத்துல எல்லாம் வார்த்தைகளை சரியான முறையில் பிரயோகிக்க வேண்டும் என்று நமக்கு சொல்லித்தரப்பட்டிருக்குது. பகதாதுல நிஜாமியா என்று சொல்லக்கூடிய ஒரு இன்றைக்கு பல்கலைக்கழகமா இருக்குது. அன்னைக்கு மிகப்பெரிய ஒரு மர்கஸ் அது மதரசா. இன்னைக்கு அந்த மதரசாவில பல்லாயிரக்கணக்கான மாணவர்கள் என்ன செய்யறாங்க, ஓதுறாங்க. அந்த மதரசாவில பகதாதுல அப்போ உள்ள காலத்துல முஹையத்தின் அப்துல் காதிர் ஜீலானி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவங்க ஓதக்கூடிய காலத்துல அவங்களும் இப்னு அபி அஸ்ரூன் என்று சொல்லக்கூடிய ஒருவரும், அதுக்கடுத்து இப்னு சக்கா என்று சொல்லக்கூடிய 3 பேர் சேர்ந்து என்ன செய்யறாங்க, அங்க இருக்கக்கூடிய பக்கத்து ஊர்ல யூசுஃபுல் ஹம்தான் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு இறைநேசர் இருக்கிறார். அதை கேள்விப்பட்டு அவங்கள போய் பார்க்க போவோம் அப்படின்னு சொல்லி பேசி முடிவு பண்ணி 3 பேரும் கிளம்புறாங்க. நல்லா கவனிங்க. அப்படி 3 பேரும் போகும்போது அதுல இப்னு சக்கான்னு ஒருத்தர் இருக்கார்ல, அவர் சொல்றாரு, நீ பாரு இன்னைக்கு நான் அந்த இறைநேசர் அவருடைய கல்வியினுடைய திறமையை ஆற்றலை எப்படி வெளிப்படுத்துறாருன்னு சொன்னா, என்னுடைய கேள்வியினால், நான் கேட்கக்கூடிய அந்த திறமையான கேள்வியினால அவர் பதில் சொல்ல முடியாம அப்படியே திணறணும், அப்படி திணறடிக்க விடுறோம் பாரு, அவரை சிதற விடுறோம் பாரு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு இருமா கூட சொல்றாரு. அதுல இவனு அபி அசுமன் சொல்லக்கூடிய சொல்றாரு, நான் இன்னைக்கு ஒரு கேள்வி கேட்பேன் அவர்கிட்ட, இறைநேசர் சொல்றாருல, அவர் இன்னைக்கு ஒரு கேள்வி கேட்பேன், அந்த கேள்வி அவர் என்ன பதில் சொல்றாரு பாப்போம், நான் சொல்ற கேள்விக்கு அவர் பதில் சொல்லிடுறாருன்னு பார்த்துருவோம் அப்படின்னு சொல்லி சொல்றாரு. இப்போ மொஹிதீன் அப்துல் காதர் ஜீலானி சொல்றாங்க, நீங்க என்ன செய்ய போறீங்க? நான் எதுவுமே செய்ய போகல, அவங்கள போய் பார்த்து அவங்கள்ட்ட துஆ வாங்குறதுக்காண்டி தான் நான் வர்றேன். பெரியவங்கள்ட்ட இது போன்று அவமரியாதையாக அவங்கள மடக்கணும், அவங்களுக்கு தெரியுதான்னு பார்க்கணும், அவங்களுக்கு பதில் சொல்ல முடியாம அவங்கள வந்து கஷ்டப்படுத்தணும் அப்படிங்கிற நோக்கத்தோட நான் வரல. அது மார்க்கத்தை தடை செய்யப்பட்டிருக்குது, அதனால என்ன செய்யக்கூடாது, செய்யக்கூடாது என்பதை நான் உணர்ந்திருக்கேன், அதுக்கு வரல அப்படின்னு சொல்லியிருக்கேன். 3 பேரும் போறாங்க. அப்ப அந்த இறைநேசர்கள், சில இறைநேசர்கள் சொன்னா அவங்களுடைய அந்த குவத்து இருக்குது, அவங்களுடைய அந்த தரஜா, அவங்களுக்கு அல்லாஹ் கொடுத்திருக்க அந்தஸ்தை பாருங்க. அப்ப 3 பேரையும் வரவேற்று உட்கார வச்சு இப்னு சக்காவத்தை சொல்றாங்க, நீங்க என்கிட்ட ஒரு கேள்வி கேட்கணும்னு வந்திருக்கிறீங்க, அந்த கேள்வி மூலமா என்னை திணறடிக்கணும்னு நினைக்கிறீங்க. இவர் கேள்வியே என்ன கேட்கல, அந்த கேள்வியின் மூலமாக என்னை திணறடிக்கணும்னு நினைக்கிறீங்க. அதனால அந்த கேள்வி நீங்க கேட்க வந்த கேள்வி இது, நீங்க கேட்க வந்த கேள்விக்கு பதில் இது. கேள்வியும் அவங்களே சொல்லி அது நம்ம கேள்வி பதில் சொன்னோம்னா இங்க பயானுடைய நேரம் நீளமா மக்சதுக்கு வந்துடுவோம். அது என்ன இந்த பயானுடைய நோக்கம் என்னங்கிறதுக்கு வந்துடுவோம். இது கேள்வி, இது பதில். உங்களுடைய அந்த அகந்தை இருக்குல்ல, இந்த அகந்தையினால திமிரான துடுக்கான பேச்சினால உங்களுடைய ஈமானை இழக்கக்கூடிய சூழ்நிலை உங்களுக்கு ஏற்படும் சொன்னாங்க. ஈமானை நம்ம இன்னைக்கு முஸ்லீமா வாழ்றோம், முஸ்லீமான அத்தா அம்மாவுக்கு பிறந்திருக்கிறோம், நம்ம மௌத்தா போகிற வரைக்கும் முஸ்லீமா தான் வாழ்வோம் கிடையாது. நம்மளுடைய வார்த்தை நம்மளுடைய ஈமானை கூட இழக்க செய்யும் அப்படிங்கிறதுக்கு இது ஒரு உதாரணம் அப்படின்னு சொன்னாங்க.
ரெண்டாவது இப்னு அபி அசுர்னு இருக்கிறாங்க இல்லையா, அவங்கள்ட்ட நீங்க கேட்க வந்த கேள்வி இது, உங்களுடைய பதில் இது. நீங்க உங்களுக்கு இருக்கக்கூடிய அந்த எண்ணம் இருக்குது இல்ல, அந்த எண்ணத்தினால உங்களுடைய வாழ்க்கைய இந்த துனியா ஆக்கிரமிச்சது. இந்த வாழ்க்கைய உங்களுடைய துனியா, நீங்க எவ்வளவு பெரிய நிசாமியாவுல ஓதுறீங்க, அப்படி வாழக்கூடிய அந்த ஓதக்கூடிய அவ்வளவு பெரிய இடத்துல ஓதுவீங்கன்னா உங்களுடைய வாழ்க்கை எப்படி ஆயிரும்? இந்த துனியாவை கட்டுப்பட்டு போயிரும், மார்க்கத்தை கட்டுப்பட்டதாக இருக்காதுன்னு சொன்னாங்க. மொஹிதீன் அப்துல் காதிர் ஜிலானி பார்த்து சொன்னாங்க, நீங்கள் அல்லாஹுவையும் அல்லாஹுடைய ரசூலையும் திருப்திப்படுத்தி விட்டீர்கள். இது ரொம்ப முக்கியமான விஷயங்க. பெற்றவங்கள்ட்டையும் பெரியவங்கள்ட்டையும் பேசும் பொழுது கண்ணியத்தை பாதுகாக்க வேண்டும், மரியாதையை கொடுக்க வேண்டும். எந்த சூழ்நிலையிலையும் பெற்றவங்களையும் பெரியவங்களையும் மனம் கோணும்படி பேசிவிடக்கூடாது. அப்படி நம்ம கண்ணியமா பேசணும் அப்படின்னு சொன்னா எந்த அளவுக்கு அந்தஸ்து உயரும் சொன்னா, முஹையத்தின் அப்துல் காதிரி ஜீலானி கத்தஸல்லாஹு சிர்ரஹுல் அசீஸ் அவங்களுக்கு இப்னு ஹம்தான் சொன்னாங்க, சுல்தானுல் இப்னு ஹம்தான் அவங்க உங்களுடைய வாழ்க்கையை அல்லாஹ் தஆலா மிக உயரத்தில் கொண்டு வந்து வைப்பான்னு சொன்னாங்க. அது மாதிரி அவங்க உயரத்தில் வந்தாங்க. இப்ப இந்த ஹதீஸ் இருக்குல்ல, இந்த சம்பவத்தை அறிவிக்கிறது யாருன்னு கேட்டீங்கன்னா, இந்த மூன்று பேர்ல ஒரு நபர் யாரு? இந்த இரண்டாவதா நபர் சொன்ன பார்த்தீங்களா, இப்னு அபி அசுருன்னு சொல்லக்கூடியவர், அவர் தான் இந்த சம்பவத்தை அறிவிக்கிறார். அவர் சொல்றாரு, நாங்க அதுக்கப்புறம் வந்துட்டோம், ஓதி முடிச்சோம், ஓதி முடிச்சோன்னா கொஞ்சம் வெளியே வந்தோம். அதுல இந்த இப்னு சக்கான்னு சொல்லக்கூடியவர் எந்த அளவுக்கு திறமைன்னு சொன்னா, அவருடைய வாதத்தை எதிர்வாதம் பேசக்கூடிய அளவுக்கு உலகத்துல ஆளே கிடையாது. அந்த அளவுக்கு அறிவு திறமையான வார்த்தைகளை பயன்படுத்தி எப்பேற்பட்ட கல்வி மேதைகளையும் பேச்சிலே மடக்கிடுவார். எந்த கேள்வி கேட்டாலும் அவர் பதில் சொல்லாம இருக்கலாம், அவ்வளவு அழகா பதில் சொல்லுவார். இவருடைய திறமையை கேள்விப்பட்டு அந்த பகதாதுடைய மன்னர் என்ன செய்தாரு, அவரை தன்னுடைய அரசவைக்கு அழைக்கிறாரு. அவரை சோதிப்பதற்காக சில அறிஞர்களை, யூத மதத்தினுடைய கிறிஸ்துவ மதத்தினுடைய அறிஞர்களை கொண்டு வந்து வச்சு என்ன செய்யறாரு, போர் பயிற்சி பார்க்கிறார். இவர் சொல்றது உண்மைதான். நான் யூத மத அறிஞர்களும் கிறிஸ்துவ அறிஞர்களும் சொல்லக்கூடிய ஒவ்வொரு வார்த்தைக்கும் அழகான முறையில் அவங்கள மடக்கி பேசிடுறாரு. இவர் கேட்கிற கேள்விக்கு அவங்களால பதில் சொல்ல முடியல. அவருடைய ஆற்றலின் திறமையை பார்த்துவிட்டு தன்னுடைய அரசவையில் அவருக்கு ஒரு மந்திரி பதவியை கொடுத்து அந்த அரசவையை அலங்கரிக்கணும்னு ஆசைப்படுறாரு அரசர். இந்த காலகட்டத்தில் அந்த அந்த அபி அசுரன் இருக்கார் இல்லையா, அவருக்கும் அந்த அரசனுடைய மகளுக்கும் காதல் வயம் ஏற்படுகின்றது. அந்த சம்பவத்துல சொல்றான், காதல் ஏற்படுகின்றது. எந்த அளவுக்குன்னு சொன்னா, அபியசுரன் வந்து அந்த பெண்ணுக்காக வேண்டி எதையும் இழக்க தயாராகிடும். இந்த வேலையை கூட விட்டு வரணுமா சொல்லி விட்டுறேன், எங்க அத்தா அம்மா விட்டு வரணுமா சொல்லி விட்டு வந்துடுறேன். அதுக்கு அந்த பொண்ணு சொன்னா, நீ அதெல்லாம் எதுவும் விட வேண்டாம், அதெல்லாம் எதுவும் விட வேண்டாம், உன்னுடைய மார்க்கத்தை விட்டுட்டு கிறிஸ்துவ மார்க்கத்தை விட்டுட்டு கிறிஸ்தவனாயிரு அப்படின்னு சொல்லிட்டு அந்த பெண்ணு சொன்னதுனால தன்னுடைய ஈமானை இழந்து அவர் மதம் மாறியதற்கு பிறகு, ஒரு சாதாரண பெண்ணுக்காக நீ மதம் மாறியவன், உனக்கு நான் என் பெண்ணை கொடுக்க மாட்டேன் என்ற அரசவையிலிருந்து அவரை வெளியேற்றப்பட்டு அவர் அதன் காரணத்தினால் மிகப்பெரிய படு மோசமான நிலைக்கு போய் அரசர் நிராகரித்த மனிதர் என்பதால் யாரும் அவருக்கு வேலையை கொடுக்கல, யாரும் அவருக்கு உதவி செய்யல. தெருக்களில் பிச்சை எடுப்பதை நான் என் கண்ணால் பார்த்தேன். ஈமானை இழந்து வாழ்வாதாரத்தை இழந்து தெருக்களில் பிச்சை எடுத்தார். என்ன காரணம் தெரியுமா? அந்த பெரியவர் அன்று சொன்னார், அந்த இறைநேசர் அன்று சொன்னார், அவருடைய அந்த துடுக்கான திமுறான பேச்சின் காரணத்தினால் அவருடைய வாழ்க்கை இப்படி போகும்னு சொன்னார். அதே மாதிரி போனதை நான் பார்த்தேன். அதே மாதிரி நான் சுல்தானுல் அமீருல் ஹக்கீம் என்று சொல்லக்கூடியவர்கிட்ட போய் வேலைக்கு சேர்ந்தேன். அந்த அரசவையில் நான் வேலை பார்த்துக்கிட்டு இருந்தேன். அந்த அலுவல்களின் காரணமாக நான் என்னுடைய தீனூர் சம்பந்தப்பட்ட எந்த வேலையுமே என்னால் செய்ய முடியல. அரசவையில வேலை என்ன இருந்துகிட்டே இருந்துச்சு. அதனால என்ன செய்ய முடியல, எனக்கு மார்க்கத்தை மக்களுக்கு எடுத்து சொல்ல முடியல. கடைசியில அந்த வேலையிலேயே என்னுடைய வாழ்க்கை கழிஞ்சிருச்சு, மார்க்கம் என்னுடைய உள்ளத்துல இல்லாம போயிருச்சு என்று தன்னுடைய வாழ்க்கை சூழ்நிலையை சொல்லி காமிச்சார். பெருமக்களை, நான் சொல்ல வர்றது என்ன தெரியுமா? ஒரு வார்த்தை வெல்லும், ஒரு வார்த்தை கொல்லும் என்பதாக சொல்லுவார்கள். அது மாதிரி நாம சொல்லக்கூடிய வார்த்தைகளின் காரணத்தினால் நம்முடைய வாழ்க்கையில் மிகப்பெரிய இழிவு ஏற்படுவதற்கு நாமே காரணமாக ஆகிவிடுகிறோம் என்பதில் எந்த விதமான மாற்று கருத்துக்கும் இடமில்லை. பெருமக்களே, பொம்பளைங்க பெண்கள் இருக்காங்கல்ல, இயற்கையாவே பெண்களுக்கு வந்து வாய் சும்மா இருக்காது. வீட்டுல வம்பு வர்றது யாரால தான் இருக்கும்? பெண்களாக தான் இருக்கும். சரி, ஆண் மகன் சரி கொஞ்சம் இறக்கப்பட்டு கொஞ்சம் தயந்து நயந்து கொஞ்சம் சண்டை போடாமல் இருந்துருவோம், பொறுமையா போவோம் அப்படின்னு சொன்னாலே இந்த பெண்கள் என்ன செய்வாங்க? பேசி பேசி பேசியே பிரச்சனையை பெருசாக்கிடுவாங்க. இது வந்து பெண்களுடைய இயற்கையான, பெண்களை குறை சொல்லணுங்கிறதுக்காக பெரிய கேட்டுக்கிட்டு இருக்கிற பெண்கள் யாரும் என்ன யாரும் திட்டிடாதீங்க. என்ன பெண்கள் குறை சொல்றதுக்கு இல்லை. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு தடவை பெருநாள் தொழுகைக்காண்டி போறாங்க. அப்ப பெண்கள் கூட்டமாக தொழுகைக்காண்டி உட்கார்ந்து இருக்கிறாங்க. அங்க நின்று சொல்றாங்க, பெண்களே, நீங்கள் அதிகமான தான தர்மங்களை செய்து உங்களுடைய பாவங்களை குறைத்து கழித்துக் கொள்ளுங்கள். ஏன் அப்படின்னு சொன்னா, நாளை மஹ்ஷர்ல நீங்கள் அதிகமாக நரகப்படுகொலையில் இருப்பதை நான் பார்த்தேன்னு சொன்னாங்க. யாரோ பெண்களை பதறிட்டாங்க. யாரோ சொல்லலாம், என்ன காரணம், நாங்க அப்படி என்ன செஞ்சோம், ஏன் எங்களுக்கு அப்படி ஒரு தண்டனை சொன்னாங்க? ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், நீங்க உங்களுடைய கணவனையும் உங்களுடைய பிள்ளைகளையும் சாபம் எடுக்கிறீங்க, சாப வார்த்தைகளை கூறுறீங்க. அந்த மாதிரி சாப வார்த்தைகளை கூறுவதன் காரணத்தினால் உங்களுடைய அமல்கள் அழிக்கப்பட்டு நீங்க என்ன செய்றீங்க, நரகத்துக்கு போறீங்க. ஒருத்தர் நம்ம சாபம் வர்றோம்னு செய்யுங்க. நான் கூட பரா தெருவில் ஒரு செய்தி சொன்னேன், உங்களுக்கு யாவும் இருக்கான்னு தெரியல.
பிதுஅத்து பிதுஅத்து செய்யறாங்க, பிதுஅத்து செய்யறாங்கன்னு சொல்றாங்கல்ல, யார? நம்மளை பார்த்து பிதுஅத்து செய்யறாங்க. குல்லு பிதுஅத்தும் தலாலத்தும் குல்லு தலாலத்தும் பின்னாருன்னு சொல்லிட்டு ஒரு ஹதீஸ் ஒன்று சொன்னேன்ல. அந்த பிதுஅத்துன்னு சொன்னா, பிதுஅத்துனா என்ன? பிதுஅத்துனா லலாலத்து, வழிகேடு. குல்லு லலாலத்தும் பின்னார், எல்லா வழிகேடு எங்க போயிடும்? நரகத்துக்கு போயிடும் அப்படின்னு சொல்லிட்டு ஹதீஸினுடைய முடிவு. எல்லாத்தையும் நரகவாதி அப்படின்னு சொல்றதுக்கு என்ன தகுதி உனக்கு இருக்கு? உனக்கு அந்த தகுதி இருக்கா? நான் நரகவாதின்னு சொல்றதுக்கு உனக்கும் தகுதி இல்லை, நீ நரகவாதின்னு சொல்றதுக்கு எனக்கும் இல்லை. ரைட்ஸ் இல்லை. அதை தீர்மானிக்கக்கூடியது அல்லாஹ் தான் இல்லையா? அன்பிற்குரிய பெருமக்களே, ஒரு வார்த்தை நம்ம விட்டோம் அப்படின்னு சொன்னா, அது சாப வார்த்தையாக இருக்கட்டும் அல்லது கெட்ட வார்த்தையாக இருக்கட்டும், அந்த வார்த்தை நேரம் என்ன செய்யுமா? அவர்கிட்ட போகுமா? அந்த வார்த்தைக்கு ஒரு சொந்தக்காரன் நாசமா போயிரு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வார்த்தை, அந்த கல்ச்சர்ல போக அப்படின்னு சொல்றாங்கல்ல, அந்த வார்த்தை அவர்கிட்ட போகுமா? போகும்போது அந்த வார்த்தைக்கு அவர் தகுதியானவர் இல்லை, அவர் நல்ல மனுஷன், அல்லாஹ் தஆலா அவருடைய கதவுல நல்லா எழுதியிருக்கான் அப்படின்னு சொன்னா அந்த வார்த்தை அவர்கிட்ட போய் முட்டிட்டு ரிட்டர்ன் ஆகும். ரிட்டர்ன் ஆகிட்டு என்ன செய்யுமா? வானத்துக்கு போகும். வானத்தினுடைய கதவுலாம் மூடப்பட்டுருமா? ஹதீஸுக்கு நான் சொல்றது, வானத்து கதவு மூடப்பட்டு அது எங்கேயும் போகிறதுக்கு இடம் இல்லாம திரும்பி ரிட்டர்ன் ஆகி எங்க வருமா? யாரு சொன்னானோ அவன்கிட்டே வரும். இதுதான் உங்களுக்கு நடக்குது. பெண்களை பார்த்து சொன்னாங்க, இதுதான் உங்களுக்கு நடக்குது. யாரை பார்த்தாலும் செய்றீங்க, திட்டிடுறீங்க. கோழியை திட்டுற பொம்பளையில பார்த்துருக்கீங்களா? கோழி, ஆடு, மாடு, குழந்தைகளை திட்டக்கூடிய பெண்களை கூட பார்த்துருக்கீங்க. இதுக்கெல்லாம் அந்த தகுதி இல்லைன்னு சொன்னா அது அப்படியே ரிட்டர்ன் ஆகி கல்ச்சரில் போயிருன்னு சொன்னா எங்க போகணும்? நரகத்துக்கு தான் போகணும். நாசமா போகணும்னு சொன்னா நரகத்துக்கு தான் போகணும். அதான் நரகம். இது மாதிரி வார்த்தைகளால் நீங்கள் என்ன செய்யப்படுகின்றீர்கள்? நரகத்தில் தள்ளப்படுறீங்க அப்படின்னு சொல்லிட்டு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க. அன்பானவர்களே, இந்த ரமலானுடைய காலங்கள் இருக்குது இல்லையா, ரொம்ப கவனமா நாவை பேணணும். நமக்கு ரொம்ப கவனமா. வயிற்ற பசியோடு இருந்தா மட்டும் பத்தாது, வார்த்தைகளையும் அதுவும் நோன்பு இருக்கணும், வாயும் நோன்பு இருக்கணும். சாப்பிட்றது மட்டும்தான் நோன்பு முறிக்கும்னு இல்லை, நம்ம பேசக்கூடிய புறம் இருக்குது இல்லை, புறம் பேசுறோம்ல அடுத்தவங்களை பத்தி. அவனை பத்தி தெரியாதா, அவன் அப்படி போனவன் இப்படி போனவன், அப்படி இதை பண்றான் அதை பண்றான், அடுத்தவனுடைய குறையை பத்தி பேசுறது, அடுத்தவங்களுடைய வியாபாரத்தை பத்தி பேசுறது, அடுத்தவங்களுடைய வாழ்க்கையை பத்தி பேசுறது, அடுத்தவங்களுடைய ட்ரெஸ்ஸை பத்தி பேசுறது, அடுத்தவங்க போட்டிருக்கக்கூடிய எல்லா அணிகலன்களை பத்தி பேசுறது, இது எல்லாமே புறம்தான். யாரை பத்தி நம்மளை பத்தி நம்ம பேசிக்கிறலாம், அதுக்கு உரிமை இருக்கு. இன்னொருத்தரை பத்தி பேசுறதுக்கு உனக்கு உரிமை இருக்கா? கிடையாது. எந்த அளவுக்கு சொல்றாங்கன்னு சொன்னா, நோன்பு மாத்திரம் இல்லை, 40 வருஷம் அமலுமே நாசமா போயிடும். 40 வருஷம் அமலுமே போயிடும். அது மிக கடுமையான ஒரு விஷயம். அதை நம்ம என்ன செய்யறது இல்லை, பேணுறதே இல்லை. ரொம்ப பொடுபோக்கா இருக்கிறோம். 4 பேர் சேர்ந்து உட்காந்து, 2 பேர் சேர்ந்து உட்காந்துட்டாலே மூணாவதா ஒருத்தர் பத்தி தான் பேசுவாங்க. வேற பேசுறதுக்கு என்ன இருக்கு? பேசுறதுக்கு என்ன இருக்கு? யாராவது 3 பேர் உட்காந்து அல்லாஹ் ரசூலை பத்தி பேசுவோம், பேசி உட்காந்துக்கோமா, வச்சிருக்கோமா? என்னைக்காச்சும் ரமலான்ல என்ன சொல்லியிருக்கலாம், யாராவது ஒருத்தன் கிளப்பி விட்டான்னு சொன்னா அது அப்படியே அப்படியே சுற்றி வந்து கடைசியில் செய்வோம், புறம் பேசுறது அப்படியே முடிஞ்சிடும். அப்படித்தானே போய்கிட்டு இருக்கு வாழ்க்கை. அது எவ்வளோ வறுமையான கடுமையான விஷயம் அப்படின்னு சொன்னா, பக்கத்து வீட்டுக்காரனை பற்றி புறம் பேசணும்னு சொன்னா நாளைக்கு கியாமத்தால வந்து அவன் பிடிப்பான். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கேட்குறாங்க, என்ன கேட்குறாங்கன்னு சொன்னா, மனில் முஃப்லிஸ், நஷ்டமானவர் யாருன்னு கேட்குறாங்க. நஷ்டமானவர் யாருன்னு கேட்குறாங்க. மல்லா லைஸ லஹு திர்ஹமும் வலா தீனாரும், யார்கிட்ட பணங்காசு இல்லையோ அவன் தான் நஷ்டமானவன், கஷ்டப்படுறவன் அப்படின்னு சொல்றாங்க. அப்படி சொன்னாங்க சார். அப்படி இல்லை, நாளைக்கு கியாமத்து நாளையில ஒரு உங்களுக்கு தெரிஞ்ச விஷயம்தான், அடிக்கடி சொன்ன விஷயம்தான். நாளைக்கு கியாமத்து நாளையில ஒருத்தர் வருவார், எந்த அளவுக்கு நன்மை வச்சிருப்பாங்கன்னு சொன்னா மலையளவு நன்மை இருக்கும், கடுமையான நன்மை இருக்கும், பார்க்குறவங்கெல்லாம் பொறாமப்படுற அளவுக்கு நன்மை இருக்கும். எந்த அளவுக்குன்னு சொன்னா அவருக்கு கேள்வி எனக்கே இல்லைப்பா, அவர் டைரக்டா சொர்க்கம் போயிடுவாருப்பா, அந்த அளவுக்கு நன்மையை கொண்டு வருவார். அதை பார்த்துட்டு அல்லாஹும் சந்தோஷப்படுவான், மகிழ்ச்சியா இருப்பான். அல்ஹம்துலில்லாஹ், நீ நிறைய நன்மை வச்சிருக்கிற, நீ எல்லாத்தையும் கரெக்டா பண்ணிட்ட, தொழுக வேண்டியதை தொழுதுட்ட, ஜக்காத்தை கரெக்டா கொடுத்துட்ட, ஹஜ் கரெக்டா பண்ணிட்ட, நல்ல விஷயங்களை பண்ணியிருக்கிற, நல்ல நன்மையான என்ன பெண்களுக்கு வந்து நிறைய உதவி செஞ்சிருக்கிற, திருமணம் முடிச்சு வச்சிருக்கிற, சுகத்துல இப்படி நிறைய எல்லாம் நன்மை சேர்த்து வச்சிருக்க, கோடி கோடியாக நன்மை இருக்கு, சொர்க்கத்துக்கு போகலாம்பா அப்படின்னு சொல்லிட்டு டிக்ளேர் ஆயிடும். அவர் அப்படியே குஷியா என்ன செய்வார், சொர்க்கத்துக்கு போகும்போது அங்க வந்து ஒருத்தர் வருவார். யாரெல்லாம் இவருக்கு பக்கத்து வீட்டுக்காரனா, இவருக்கு பக்கத்து வீட்டுக்காரன், இவருடைய வீட்டிலிருந்து வரக்கூடிய அந்த சப்தம், வீட்டுல ஊப்பர் வச்சிருப்பீல்ல சத்தம், அந்த ஊப்பர்ல இருந்து வரக்கூடிய அந்த ரேடியோ சத்தம் இருக்குல்ல, பாட்டு சத்தம், நீ உன் சந்தோஷத்துக்கான என்ன செய்வ, அடிச்சு கொளுத்துவ, சவுண்டை அடிச்சு கொளுத்துவ. எந்த அளவுக்கு பக்கத்து வீட்டுக்கெல்லாம் தூங்க முடியாது, வயசானவங்க இருப்பாங்க, பச்சை குழந்தைய வச்சிருப்பாங்க, குழந்தை தூங்க முடியாது, பரீட்சைக்கு படிக்கிறவங்க இருப்பாங்க, குர்ஆனை ஓதுறவங்க இருப்பாங்க, அவங்களுக்கு அது டிஸ்டர்பா இருக்கும். அந்த டிஸ்டர்பான மன உளைச்சல் ஏற்படும். அதை வந்து அங்க சொல்லுவான், இப்படி எல்லாம் செஞ்சான், அண்ணா நான் என் வீட்டுல பாட்டு போட்டு கேட்டது தப்பாடா அப்படின்னு நினைக்கிற தப்பு. ஒண்ணு தெரிஞ்சுக்கிறீங்க, உங்களுடைய வீட்டை நீங்கள் உயரமா கட்டணும்னு சொன்னா பக்கத்து வீட்டுக்கு கேட்கணும், நான் கொஞ்சம் உயரமா கட்டிக்கிறேன், கொஞ்சம் அனுமதி தரீங்க, எந்த அளவுக்கு சொல்லி கொடுத்துருக்க மாட்டோம். ஏன் தெரியுமா? அவன் வீட்டுக்கு வரக்கூடிய காற்று உன்னுடைய வீட்டு உயர கட்டுவதனால அவனுக்கு தடைபடக்கூடாது. அதுக்கும் மார்க்கம் கேள்வி கேட்கும். இன்னொருத்தர் வருவார், அப்படியா சரிப்பா என்ன செய்யலாம், எனக்கு அவனுக்கு அதுக்கு ரீப்ளேஸ்மெண்ட் எனக்கு தரணும், எனக்கு அதாவது அவனுக்கு வந்து பகரம் வேணும், எனக்கு அது பகரமா எனக்கு ஏதாவது வேணும். சரி, அவர்கிட்ட நன்மை இருக்கு, உனக்கு செஞ்ச அந்த தப்புக்காக வேண்டி இந்தா இவ்வளோ வச்சுக்க. அங்கேருந்து இன்னொருத்தர் வருவார், யாரெல்லாம் நான் அவர் வீட்டுக்கு பின்னாடி இருக்கிறேன், அவர் வீட்டுக்கு பின்னாடி இருக்கிறேன், அவர் சவுண்டா எனக்கு கேட்காது, பாட்டு சவுண்டு டிவி சவுண்டான்னு கேட்காது. ஆனா அவர் வீட்டு கொள்ளையிலிருந்து வரக்கூடிய அந்த நாக்கு தண்ணி இருக்குல்ல, சாக்கடை தண்ணி, அந்த தண்ணி என் வீட்டு வாசலுக்கு வருது.
அதை நான் பல முறை அவருக்கு சொல்லியிருக்கிறேன். ஆனா ஒரு நாள் கூட அதை என்ன செஞ்சதில்லை, அவர் கேர் பண்ணி அதை சரி பண்ணதில்லை, அதுக்கு உண்டான வழிவகையை பண்ணதில்லை அப்படின்னு சொல்லி அதனால நான் சிரமப்பட்டேன். அதுக்கு பதிலாக எனக்கு என்ன செய்யணும், அவர்கிட்ட நன்மை வேணும். இந்தா நீ கொஞ்சம் நன்மை வச்சுக்க. இன்னொருத்தர் ஒருத்தர் எல்லாம் நான் வந்து என்ன செஞ்சுக்கிட்டு இருந்தேன், போய்கிட்டு இருந்தேன், தேவையில்லாம என்னை கூப்பிட்டு திட்டினார். ஒருத்தர் வருவான் என்னை அடிச்சார், இன்னொருத்தர் வருவான் என்கிட்ட காசு வாங்கிட்டு திருப்பி கொடுக்கல, இன்னொருத்தர் வருவான் என்னை கேள்வி பண்ணான். இப்படி ஒவ்வொருத்தராக அவருடைய வார்த்தைகளின் மூலமாக செயல்களின் மூலமாக செயல்பட்டு அதனால் பாதிக்கப்பட்டவங்க எல்லாருமே அங்க வந்து நிற்பாங்க, அல்லாட்ட கேட்பாங்க. அல்லாஹ் தஆலா எல்லாத்தையும் கொடுப்பான். கடைசியா அவர்கிட்ட ஒரு நயா பைசா இருக்காது. நயா பைசான்னா ஒரு நன்மை கூட இருக்காது. சப்தானா மொத்தமும் காலி ஆகிடும். அதோட முடிஞ்சா அதோடயும் முடியாது, இன்னும் ஆள் வந்துகிட்டே இருக்கு. யாரெல்லாம் எனக்கு இதை பண்ணான், யாரெல்லாம் எனக்கு அதை பண்ணான், எனக்கு இது வேணும். அப்ப என்ன பார்க்க நன்மை இல்லையே, அவர்கிட்ட நன்மை இல்லாட்ட என்ன, என்கிட்ட தீமை நிறையா இருக்கு, அதை தூக்கி அவர்கிட்ட கொடு. எப்படி பாருங்க, நம்ம செய்யக்கூடிய அந்த வார்த்தை, பேச்சு, செயல்களின் காரணத்தினால் நம்ம கோடி கோடியாக நன்மையை சம்பாதித்து சொர்க்கத்திற்கு போக தகுதியாக இருந்தும் கூட இந்த மாதிரியான சூழ்நிலை எங்க கொண்டு போய் விட்டுரும், நரகத்தை கொண்டு போய் விட்டுரும். அதனால ரமதானுடைய காலங்கள்ல கொஞ்சம் கவனமா இருக்கணும், கொஞ்சம் கவனமா இருக்கணும். நோன்பு வீணாது, நோன்பு கஷ்டப்பட்டு பிடிக்கிறோம். இந்த நோன்பு கஷ்டமான நோன்பு நம்ம கூடணும் அப்படின்னு சொன்னா வார்த்தையை கொண்டும் பேண வேண்டும், வாயை கட்ட வேண்டும். ஒரு வார்த்தை வெல்லும், ஒரு வார்த்தை கொல்லும் என்பதற்குண்டான உதாரணங்களை நாம் சொன்னதை போன்று நாம் பேசக்கூடிய வார்த்தை நன்மையான வார்த்தையாக அமைவதற்கு நாம் என்ன செய்யணும், அதுக்கு என்ன செய்யணும் அப்படின்னு சொன்னா, குறைஞ்சபட்சம் சும்மா இருக்காம நாலு பேரோட சேர்ந்தோம்னு சொன்னா அல்லாஹை பத்தி பேசுங்க, ஹதீஸை பத்தி பேசுங்க, குர்ஆனை பத்தி பேசுங்க, கேள்விகளை கேளுங்க, பதிலை சொல்லுங்க, சுபஹான் அல்லாஹ் சொல்லுங்க, அல்ஹம்துலில்லாஹ் சொல்லுங்க, அல்லாஹ் அக்பர் சொல்லுங்க. இது நன்மையை தரும். அன்பிற்குரிய பெருமக்களே, இந்த புனிதமான ரமதானுடைய மாதம் நமக்கு நன்மையான மாதமாக ஆகுவதற்கு வல்ல அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நல்லொரு